நான் என்னுடைய நாட்டை விட்டு வருகின்ற போது என்னுடைய அப்பா உயிரோடு இருந்தார். தற்போது உயிரோடு இல்லை. சாகின்ற தருணத்தில் கூட நான் அவரை சந்திக்க முடியாத ஒரு பாவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளிநாட்டு வாழ்க்கையில் பணத்தை சம்பாதித்தாலும் நம்மளுடைய உறவுகளுக்கு இடையிலான ஏக்கம் எங்களுடைய ஆழ்மனதில் இப்பவும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. வெளிநாட்டு வாழ்க்கை நல்லதென்று சொல்ல முடியாது, கூடாதென்று சொல்ல முடியாது. இருக்கிற கொஞ்ச நேரத்தில் என்னுடைய குடும்பத்துடன் தொலைபேசியில் பேச வேண்டும், அதற்கு கூட டைம் கிடைக்குமான்னு சொல்லி யோசிச்சு ஏங்கிய தருணங்கள் நிறையவே இருக்குது. எத்தனை பேருக்கு வெளிநாட்டில் வந்து வாழணும்னு ஆசை, அந்த வெளிநாட்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், வெளிநாடுண்டா என்ன என்றதை பற்றி எத்தனை பேருக்கு புரிஞ்சு கொள்ள ஆசை அப்படி என்றா இந்த வீடியோவை மிஸ் பண்ண பாருங்க. நீங்கள் இட்லி கடைன்னு சொல்லி அந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க? அந்த படத்தின் ரிவ்யூன்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. அந்த படத்திற்கும் நான் சொல்ல வார விடயத்திற்கும் நிறையவே சம்பந்தம் இருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்நாட்டில் நாங்கள் வசிக்கிற நாங்கள் வெளிநாட்டில் வந்து நாங்கள் நல்லபடி வரணும்னு சொல்லி யோசிக்கிறது வளமையான விடயம். ஆனாலும் அதற்காக நாங்கள் எத்தனை விடயத்தை தியாகம் செய்கின்றோம், எத்தனை விடயத்தை இழக்கிறோம்ன்றதை அந்த படம் தத்ரூபமாக காட்டியிருக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் வெளிநாடு வரணும்னு சொல்லி வாரம், நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இரவு பகல் என்று ஓடி உழைக்கிறோம். அதே வேலைத்தன்மை வந்து எங்களுடைய உள்நாட்டிலே இருப்பதில்லை. ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுறதால நாங்கள் கூடிய அளவு வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்பி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அந்த வேலை வாய்ப்புக்கு பின்னால் எங்களுடைய என்ன சொல்கிற அன்பு பாசம், எங்களுக்கு இருக்கிற உறவுகளை வந்து நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். அது யாருக்குமே வெளியில் தெரிவதில்லை. எங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், எங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், எங்களுடைய சகோதரங்களாக இருக்கலாம், மனைவி பிள்ளைகளாக இருக்கலாம், எல்லாரையும் இழந்து தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் பணத்தையும் தேடி இயந்திர வாழ்க்கை மாறி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நாளை விடிந்தால் வேலைக்கு போகணும், அதற்கு பிறகு அடுத்த வேலைக்கு போகணும். இருக்கிற கொஞ்ச நேரத்தில் என்னுடைய குடும்பத்துடன் தொலைபேசியில் பேச வேண்டும், அதற்கு கூட டைம் கிடைக்குமான்னு சொல்லி யோசித்து ஏங்கிய தருணங்கள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளூர்லேயே நடக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு ஏற்படுகின்ற சங்கடமான நிலைகளில் கூட நேரடியாக சமூகம் அளிக்க முடியாத நிலைமை, அவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை கூட எங்கள் நேரடியாக எங்களால் செய்ய முடியாமல் இன்னொருவரின் உதவியை கோரி நிற்கக்கூடிய இக்கட்டான பரிதாபமான நிலைகள் ஏற்படுகின்றன. அந்த விடயங்கள் யாருடைய கண்களுக்கும் புலப்படுவதில்லை. என்னதான் வெளிநாட்டு வாழ்க்கையில் பணத்தை சம்பாதித்தாலும் நம்மளுடைய உறவுகளுக்கு இடையிலான ஏக்கம் எங்களுடைய ஆழ்மனதில் இப்பவும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னுடைய அப்பாவை எப்போ பார்ப்பேன், என்னுடைய அம்மாவை எப்போ பார்ப்பேன், நான் ஊருக்கு போகும்போது என் அப்பா அம்மா உயிரோடு இருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். நான் என்னுடைய நாட்டை விட்டு வருகின்ற போது என்னுடைய அப்பா உயிரோடு இருந்தார், தற்போது உயிரோடு இல்லை. சாகின்ற தருணத்தில் கூட நான் அவரை சந்திக்க முடியாத ஒரு பாவியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நான் மட்டுமல்ல, இந்த வெளிநாட்டில் ஏராளமானாக்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்ல போனால் வெளிநாட்டு வாழ்க்கை நல்லதென்று சொல்ல முடியாது, கூடாதென்று சொல்ல முடியாது. பொருளாதார ரீதியாக நாங்கள் சிலவற்றை சம்பாதித்து கொள்ள முடியும். மனிதாபிமான நிலைமையில் நாங்கள் சிலவற்றை இழந்து கொள்கிறோம். இதுதான் உண்மை. நன்றி.